இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான தமிழக சட்டப்பேரவை கூட்டத்தொடர் ஜனவரி மாதம் ஆறாம் தேதி கூடும் என பேரவைத் தலைவர் அப்பாவு தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக பேசிய சட்டப்பேரவைத் தலைவர் அப்பாவு, இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான சட்டப்பேரவை கூட்டத்தொடர் ஜனவரி மாதம் ஆறாம் தேதி கூடும் என்றும் அன்றைய தினம் காலை ஒன்பது முப்பது மணிக்கு ஆளுநர் உரை நிகழ்த்துவார் என்றும் கூறினார். பேரவையால் வழங்கப்பட்ட தகவல்களை வாசிப்பதற்கு மட்டும்தான் ஆளுநருக்கு அனுமதி உண்டு என்ற அவர், பேரவையில் ஆளுநர் கருத்து கூற அனுமதி கிடையாது என்றும் தெரிவித்தார். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டப்பேரவை உறுப்பினர்கள் தவிர வேறு யாருக்கும் பேரவையில் கருத்து கூற அனுமதி கிடையாது என்றும் அவர் கூறினார். ஆளுநருக்கு பேரவையில் உரிய மரியாதை பேரவையில் வழங்கப்படும் என்றும் கடந்த ஆண்டை போன்று இந்த ஆண்டு அவர் நடந்து கொள்ள மாட்டார் என்று நம்புவதாகவும் அவர் கூறினார்.
இந்திய அரசியலமைப்பு சட்டம் ஆர்டிகிள் ஒன் செவன்டி சிக்ஸ் ஒன்று படி ஆளுநர் அவர்கள் உரை நிகழ்த்துவதற்கு அனுமதி. கருத்து சொல்றது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு மட்டும்தான் உரிமை உண்டு. என்னென்ன மரியாதை ஆளுநருக்கு உண்டோ அனைத்தும் இந்த அரசு கொடுக்கும். நம்முடைய மாண்புமிகு ஆளுநர் தான் இந்திய அரசியல் சட்டப்படி இந்த மாநிலத்துக்கு ஹெட்டே அவங்க தான். ஆனாலும் அவங்களுக்கு என்ன ரைட் இருக்கோ அதான் பண்ண முடியும்.
அலுவல் ஆய்வுக் கூட்டம் கூடி பேரவையை எவ்வளவு நாட்கள் நடத்துவது என்று முடிவு செய்யும் என்றும் அப்பாவு தெரிவித்தார்.